அஸ்ஸலாமு அலைக்கும்.
உங்களுக்கு சுகாதாரம் சார். நான் சவுதியில வந்து அல்பகா மாவட்டம் பேசுறேன். என் பேர் சாகுல் அமீது.
சாகுல் ஹமீது, எந்த ஊர் உங்களுக்கு?
எனக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி.
மன்னார்குடி. ஆ, இப்போ உங்களுடைய கேள்வியை கேளுங்க.
ம் இந்து
ம்.
பண்டிகை மற்றும் அவங்க திருவிழா வந்து நம்மளோட முஸ்லீம் வந்து வியாபாரம் செய்யறாங்க. பாக்கி அந்த அது வந்து கூடுமா கூடாதா எனக்கு.
மன்னார்குடியைச் சேர்ந்த சாகுல் ஹமீத் அவர்கள் சவுதியில் இருந்து அல் பஹா என்ற ஏரியா பகுதியிலிருந்து ஒரு நல்ல கேள்வியை தான் கேட்டிருக்கிறார். அதாவது முஸ்லீம் அல்லாதவர்கள் நடத்துகிற திருவிழாக்களில் நம்ம போய் வியாபாரம் பண்ணலாமா? அதான் அவருடைய கே. கோவில் விழாக்கள் அல்லது சர்ச்சுகளில் நடக்கக்கூடிய திருவிழாக்கள், தேரோட்டங்கள், அல்லது தர்காவில் நடக்கக்கூடிய கூடு கந்தேரி போன்ற நிகழ்வுகள், இந்த மாதிரியான ஒரு சந்தைகளில் போய் நம்ம வியாபாரம் பண்ணுவதற்கு மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா? இதுதான் இந்த சகோதரருடைய கேள்வி. இதை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து மார்க்கம் என்ன சொல்லுது என்று கேட்டால், வியாபாரம் செய்வது வந்து நம்ம செய்கிற வியாபாரம் சரியானதாக இருந்தால், அதாவது ஹலாலான முறையில் ஹலாலான அனுமதிக்கப்பட்ட ஒரு பொருளை வியாபாரம் செய்வதாக இருந்தால் எங்கே வேண்டுமானாலும் வியாபாரம் செய்யலாம். இதுக்கு வந்து மார்க்கத்தில் எந்த ஒரு தடையும் கிடையாது. கோவில் வாசலில் இருந்து கூட நம்ம கோயிலுக்கு போயிட்டு வர்றவனுக்காக வியாபாரம் செய்யலாம். அந்த பாவங்களுக்கும் தீமைகளுக்கும் துணை செய்கிற பொருளை தான் நீங்கள் விற்கக்கூடாதே தவிர, மனிதனுக்கு தேவையான மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட பொருள்களை வந்து கோவில்லையும் விற்கலாம், தர்காவிலையும் விற்கலாம், சர்ச்சிலையும் விற்கலாம். எந்த ஒரு இடங்கள்லையும் அந்த மாதிரியான வியாபாரத்தை பண்ணுவதற்கு மார்க்கத்தில் எந்த விதமான ஒரு தடையும் கிடையாது. நம்ம சும்மா கொடுக்கலை, வியாபாரம் தான் பண்ணுறோம். இது நீங்கள் புகாரியில் இன்னும் பல நூல்களை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் ஜாஹிலியாக்கள் அவர்கள் திருவிழா கொண்டாடக்கூடிய அந்த உக்காலுங்கிற அந்த சந்தைகளை எல்லாம் போய் சஹாபாக்கள் மற்றவங்கெல்லாம் வியாபாரம் பண்ணி இருக்கிறாங்க. அது வந்து அறியாமை காலத்தவர்கள் பண்டிகை கொண்டாடுகிற ஒரு இடம். அங்கே போய் இவங்கெல்லாம் வியாபாரம் பண்ணினார்கள் என்பதற்கும், அங்கே போய் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பிரச்சாரம் செய்தார்கள் என்பதற்கெல்லாம் நமக்கு வந்து ஆதாரம் கிடைக்கிறது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்தில் வந்து சஹாபாக்கள் உக்காலு என்ற சந்தையிலையும் இன்னும் பல சந்தைகளையும் போய் வியாபாரம் பண்ணியிருக்கிறாங்க. அதுகளெல்லாம் அறியாமை காலத்து மக்கள் பண்டிகை காலத்தில் கூடக்கூடிய இடங்கள் தான். இப்போ பண்டிகை காலத்தில் மக்கள் கூடக்கூடிய இடங்கிறது திருவிழா கொண்டாடுறது தானே. அப்போ ஜாகிலி மின் அஸ்வாக்கில் ஜாகிலியாண்டே வருது.
ஜாஹிலியா காலத்தினுடைய சந்தைக்கடைகள், அதில் போய் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய காலத்தில் சஹாபாக்கள் வியாபாரம் பண்ணி இருக்கும் பொழுது அது கூடாது என்று இருந்தால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்திருப்பாங்க. அதனால் நீங்கள் தாராளமாக வந்து எல்லா நிகழ்வுகள்லையும் போய் வியாபாரம் பண்ணலாம். அந்த வியாபாரம் பண்ணுற இடம் வந்து மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாக இருக்கணுங்கிறது ஷரத்து கிடையாது.